இதோ ஒரு அரசியல் புது தலைவராம், பேசுவதை கேளுங்கள். இதற்கு முன்னால் அண்டை நாடுகளை போன்று வீதியிலே வந்து இறங்கி போராடுங்கள் மாணவர்களே என்று சொன்னான். இப்போது என்ன சொல்லுகிறார்? கல்லூரியை களைந்துவிட்டு நீங்கள் வீதிக்கு வந்து போராடுங்கள் என்று சொல்லுகிறான். இவனுடைய நோக்கம்
தைரியம் இருந்தா கை வைங்க, தலைவர் பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க.
மக்களையும் மாணவர்களையும் தூண்டி விடுவதுதான் ஒரு தலைவரா? இவன்தான் தமிழ்நாட்டை.
நான் கேக்குறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
படிப்பு தான்
அதே போன்று நாட்டின் மீதும் மக்களின் மீதும் மாணவர்கள் மீதும் வருங்கால இந்தியாவின் மீதும் அக்கறையுள்ள ஒருவர் பேசுவதை கேளுங்கள். பெற்றோர்களே, மாணவர்களே,
முக்கியம். உங்க வாழ்க்கை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதுலதான் இருக்கு. இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்புல மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கவனம், வேற எதுலயும் நீங்க கவனம் செலுத்தாதீங்க. நீங்க காலேஜ் வந்து ஸ்டெப்ஸ் படிகள் ஏறும்போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய சந்தோஷம் மட்டும் இல்ல, உங்க அப்பா அம்மாவோட உழைப்பு, அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய எதிர்காலம் கூட சுமந்துக்கிட்டு அந்த படியை ஏறிட்டுக்கீங்க. அந்த மறந்துடாதீங்க. எக்காரணத்தை கொண்டு படிப்பு தான், அதுல இருந்தா கவனத்தை செலுத்துங்க. அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. ஆனா அரசியல்ல படிக்கும் போது முழுசா ஈடுபடாதீங்க.
பெற்றோர்களே, மாணவர்களே, இந்திய இந்திய அரசியல்வாதிகளை பொறுத்தவரை எந்த ஒரு அரசியல்வாதிகளும் கல்லூரியை விட்டுவிட்டு நீ கடைவீதிக்கு வா வந்து போராடு என்று அழைத்ததே கிடையாது. ஆனால் புதியதாக சுயநலத்திற்காக வேண்டி திடீரென்று காளானாக பூத்தவரெல்லாம் நாடாள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் புரட்சி உருவாக்குவதற்காக வேண்டி நாற்பத்தி ஒருவர் மாண்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை, இன்னும் உயிர் பலி வாங்குவேன் என்ற நோக்கத்தோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். கல்லூரியை விட்டு நீ கடைவீதிக்கு வா என்று ஒருவன் அரசியல்வாதி அழைக்கிறான் என்று சொன்னால் அவன் நாட்டின் மீது பற்றுடையவனாக இருப்பானா என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பாருங்கள். இவர்களெல்லாம் நாடாள வந்தால் நாடினுடைய கதி என்னவாகும் என்பதையும் சிந்தி.